L four L five S ஒன்ங்கிறது அந்த வெர்டிபிரல் காலத்தில் கடைசி lumbar vertebra, lumbar vertebra S ஒன்னுங்கிறது சேக்கரம், அந்த கடைசியாக வந்து இப்படி அகண்டு கீழே வந்து நிற்கும். நீங்கள் எலும்பு கூடுகளை பார்த்துருப்பீங்க லேபுகளெல்லாம், கடைசி அப்படி வந்து நின்று அதில் ஒரு விரிஞ்சு அப்படி சேக்கரம். அந்த நமக்கு வால் இருந்தில்ல முன்னால், தெரியலையோ இருந்ததில்ல, அந்த வால் சுருங்கி அப்படி அப்படி உள்ளே நிற்கும். அப்படி இப்படி ஒரு சேக்கரம்ங்கிறது வளைஞ்சி உள்ளுக்குள்ளே அப்படி தொட்டி நிற்கும், அதான் சேக்கரம். சேக்கரல் வெட்டிப்புறா, அடுத்தால லம்பார் வெட்டிப்புறா, அது ஒரு அஞ்சு வெட்டிப்புறா, அதுக்கு மேலே தொராசிக் வெட்டிப்புறா அதில் ஒரு பன்னெண்டு, பிறகு சர்வைக்கல் வெட்டிப்புறா, இங்கே அங்கே மேலே இருந்து கீழே வரைக்கும் அந்த வெட்டிப்புறா இருக்குது. சர்வைக்கல் வந்து ஏழு வெட்டிப்புறா இருக்கும். இந்த லம்பார் வெட்டிப்புறா கடைசியில் L four L five S one அதில் பல்ஜ் இருக்குன்னு நீங்கள் போட்டிருக்கீங்க. நம்ம எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். மண் மிருகங்கள்லாம் இப்படி தான் போகுது, முதுகு இப்படி தானே இருக்குது எல்லா மிருகத்துக்கும். நமக்கு தான் எல்லாருக்கும் இப்படி வந்துட்டோம்ல நம்ம. அதனால இந்த வெர்டிபிரல் காலத்தில் எல்லாம் ஓவர் வெயிட் அவ்வளோ அப்படி தாக்குறதுனால அந்த டிஸ்க்கு அந்த டிஸ்க் பல்ஜு வந்து சாதாரணமாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே டிஸ்க் பல்ஜு இங்கே டிஸ்க் பல்ஜுன்னு போகிற, but no indentation on the nervous ரூட்டுன்னு போட்டிருப்பாங்க. அந்த நர்வ் நர்வு ரூட்டு வருதுல்ல, நரம்பு நரம்பு மண்டலம் அந்த தீக்கல் சேக்கில் ஜஸ்ட் ஒரு இன்டென்டேஷன், சும்மா ஒரு அழுத்தி இருக்கும். டிஸ்க் பல்ஜ் ஆகிறதுனால இப்படி வர்ற இப்படி வர்றதில் லேசாக ஒரு அழுத்தி அப்படி ஒரு லேசாக வளைஞ்சு போகும். அது நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் எக்ஸசைஸில் சரி பண்ணலாம். பெயின் இருந்தால் எக்ஸசைஸு, ஃபிசியோதெரப்பி இது கொடுத்தாலே போதும், சில எக்ஸசைஸில் சரியாயிடும். எப்போ சர்ஜரி வேணும்னா நியூரலாஜிக்கல் டிஃபெக்ட், கால் ரொம்ப மத மதத்து போகுது, அந்த சைடில் வந்து கால் மரத்து போச்சு, ரொம்ப மரத்து போச்சு, இல்லை மசில் வீக்னஸ் வருது, மசில் வேஸ்டிங் வருது, தசைகள் வந்து வலுவிழந்து போகுது, இந்த கால் மாதிரி அந்த கால் நடக்க முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அதை ரிலீவ் பண்ணி விடணும். அப்போ சர்ஜரி கண்டிப்பாக தேவைப்படும். எப்போ நம்னஸ் வருதோ, நியூரலாஜிக்கல் டிஃபெக்ட் தெரியுதோ, ஒன்று எய்தர் மத மதப்பு ரொம்ப சிவியராக இருக்கணும், ஒன்றுமே மரக்கட்டை மாதிரி ஆகிடணும் அப்படின்னா அந்த நர நரம்பில் வந்து ரொம்ப அழுத்துதுன்னு அர்த்தம். டிஸ்கை நீங்கள் சரி பண்ணி டிஸ்கை எடுத்துகிட்டு வேறு ஒரு அதை அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக அப்படி ஒரு பானா மாதிரி ஒரு மேலே ஒரு ஸ்பைனில் ஒன்று, கீழே ஒரு ஸ்பைனில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்த டிஸ்கை எடுத்துகிட்டு அங்கே அழுத்திக்கிட்டு இருக்கல அந்த டிஸ்க் எடுத்து டிஸ்கெக்டமி பண்ணிவிட்டு பண்ணிவிடுவாங்க. இது வந்து எப்போ வேணால் நியூரலாஜிக்கல் டிஃபெக்ட் வரும்போது ஒன்று மரத்து போகணும், அல்லது சிவியர் பெயின், ரேடியேட்டிங் பெயின் இருக்கணும், தாங்க முடியாத வலி, மாத்திரைகள்லாம் கேட்கல, அது பெயின் பெயின் ஃபைபர்ஸ் அழுத்துது அதுன்னு அர்த்தம். அல்லது மசில் பவருக்குள்ள ஃபைபர்ஸ் அந்த நரம்புகளை அழுத்துச்சுன்னா பவர் குறைஞ்சிரும், மசில் வீக்னஸ் ஆகிடும். இப்படி இருந்தால் நீங்கள் surgical management earlier the best. எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த மத மதப்பெல்லாம் போயிடும், பவர் வந்துடும், எல்லாம் வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் சும்மா வலி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது தேவையில்லை, சர்ஜரி தேவையில்லை.